Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். இன்று நம்ம Dr.Shuba Charles அவங்களை சந்திக்க போகிறோம். இப்போ நிறைய வந்து மனைவியே கணவனை கொலை பண்ணுறது, இல்லை வந்து ஒரு அம்மா வந்து தன்னோட பிள்ளைகளை கொலை பண்ணுறது, இதெல்லாமே ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய கேள்விப்பட்டு இருக்கோம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய படிச்சுட்டு அதை பற்றியான விவாதங்கள் வந்துட்டு இருக்கு. ஏன் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது? ஏன் வந்து ஒரு பெண் வந்து ரொம்ப அன்பானவள், பாசமானவள், கருணை மிக்கவள் அப்படிங்கிற சொல்கிற பெண் வந்து எப்படி வந்து கொலகாரியாக மாறுறாங்க, அது ஏன் நடக்குது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் பேச போகிறோம். வணக்கம்.
வணக்கம்.
அதான் எனக்கு வந்து நான் உங்கள்கிட்ட ஓப்பனிங்கில் சொன்ன மாதிரி எனக்கு வந்து எப்படி நடக்குது, பெண்கள் வந்து நம்ம இயல்பாகவே பெண்களை வந்து இலக்கிய ரீதியாகவும் சரி நம்ம பர்சனல் லைஃப்லையும் பார்க்கும்போது ரொம்ப மென்மையாகவும் அன்பானவும் ரொம்ப கருணையோடு இருக்காங்க. இந்த மாதிரி அபிராமி மாதிரி அந்த கேஸ்ல இருந்து என்ன நடக்குது, என்ன தவறு நடக்குது, ஏன் அது நடக்குது?
பெண்கள் வந்து இயல்பாகவே மென்மையானவர்கள், பூ போன்றவர்கள், நிலவு போன்றவர்கள், கருணையே அன்பே வடிவமானவர்கள் அப்படிங்கிறது அது ஒரு ரொம்ப idealised image which is shattering now.
வடிவமா
Okay, so இப்போந்தான் பெண்கள் இப்படி மாறிட்டாங்களா? இல்லை, மகா காளி அம்மன் கோயிலில் நீங்கள் போங்க, சவுத் இந்தியாவில் ஃபுல்லாக தெருக்கு தெரு அம்மன் கோயில்கள் இருக்கும்.
இல்லை, அந்த சிலையே வந்து பயமா இருக்கும்.
ஆமாம், சிலைகளை பார்த்தாலே பயமாக இருக்கும்.
குடலை உருவி மாலையா போட்டிருப்பாங்க.
கரெக்ட். மண்டை ஓடுகள் மாலையாக அணிஞ்சிருப்பாங்க, பயங்கரமான பல்லு இருக்கும். அந்த கேனைன் வந்து இந்த சிங்கத்துக்கும் புலிக்கும் இருக்கிற மாதிரி பெருசாக இருக்கும், வாயெல்லாம் ரத்தமாக இருக்கும்.
ஆமா ஆமா
ஸோ பெண்கள்கிட்ட அந்த ஒரு அந்த அந்த பாட்டை அது அந்த காலத்திலே ஹைலைட் பண்ணியிருக்காங்க. அதாவது பெண்கள் பொங்கினால் பெண் சக்தி அப்படிம்பாங்க.
ஆமா ஆமா.
ஸோ பெண்களுக்கு ஒரு பவர் கொடுத்தாங்க. அசூரர்களை, வேண்டாதவைகளை, அதாவது தீமைகளை ஒரு பெண் பொங்கி எழுந்தால், விஸ்வரூபம் எடுத்தால் அது எல்லாத்தையும் அழிச்சு ஒழிச்சிருவாங்க அப்படின்ட்டு பெண்களை நல்ல பாசிட்டிவா, எனர்ஜெட்டிக்கா, அழகா கொண்டு போற மாதிரி அதை கொண்டு வந்தது.
தீமைகளை.
இதை இந்த சென்ஸ்ல தான் நம்ம பார்க்கணும். ஆனால் சில பெண்கள் அதை தவறாக புரிந்து கொண்டு அதே விஸ்வரூபம் நெகட்டிவ் தன்னை அழிக்க, இப்ப எங்க இருக்காங்க இவங்கெல்லாம்? ஜெயிலில் இருக்காங்க. ஆனா ஜட்ஜு ஒரு அழகான ஒரு வார்த்தையும் சொல்லியிருந்தாரு, நான் வந்து மரண தண்டனை கொடுத்திருப்பேன்,
ஓ
ஆனாலும் மரண தண்டனை கொடுக்கவில்லை, சாகும் வரை சிறை. அப்போ ரெண்டு பேரும் கத்தி அழுறாங்க, ரெண்டு பேரும் முகத்தை மூடிட்டு அழுறாங்க. அந்த அபிராமி வந்து ஒரு போலீஸ், விமன் போலீஸை கெட்டி பிடிச்சி ஒரு அம்மாட்ட ஒரு சின்ன குழந்தை விம்முறது மாதிரி விம்முறாங்க. ஆனாலும் தன்னுடைய குழந்தைகளை இதே மாதிரி தானே ஏங்கி இருக்கும். அந்த பிள்ளைகளை முதல்ல தூக்க மாத்திரை கொடுத்து செத்துட்டாங்கன்னு அவங்கள படுக்க வச்சிருக்கும் போது பிள்ளைகள் எழும்புது, திருப்பி தூக்க மாத்திரையை கொடுத்து. அப்போ அந்த ஜட்ஜ் அதை தான் சொல்றாரு, உங்க காம இச்சைக்காக நீங்கள் வந்து ஒரு லைஃபையே அழிச்சிட்டீங்க. உங்களுக்கு எந்த விதமான நான் வந்து லீனியன்சியும் கொடுக்கக்கூடாது, ஆனாலும் உங்களுக்கு மரண தண்டனைக்கு பதிலாக இதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் அழகாக கொடுத்துருந்தாரு.
ஒரு காந்தியம்மன் பல்லுக்கு பல்லுன்னு போக முடியாது அப்படின்னு சொல்லி நீங்கள் வேற ஏதாச்சும் நோட் பண்ணீங்களா அவங்களோட?
போக முடியாது, கரெக்ட்.
நீங்கள் அந்த நீங்கள் விஷுவல்ஸ் பார்த்தோம், பாடி லாங்குவேஜ்
பாடி லாங்குவேஜ் ரிமோர்ஸ் இல்லை, கில்ட் இல்லை, பாடி லாங்குவேஜில் இல்லை.
இல்லை உங்கள் கண்ணில் இல்லை.
பாடி லாங்குவேஜில் என்ன வெளிப்பட்டதுன்னா கேமரா சென்சிட்டிவிட்டி.
என்ன சொல்கிறீங்க?
அதாவது எஸ், இதை நான் சொல்லித்தான் ஆகணும், maybe I am wrong but I felt that.
ஏன் உங்களுக்கு அந்த சாய்ஸ்
ஒரு சீனியர் சைக்கியாட்ரிஸ்ட், ஏன்னா இது எங்கள் தொழில், பாடி லாங்குவேஜை வச்சு என்ன வியாதி என்ன ட்ரீட்மெண்ட் வரைக்கும் போயிடுவோம்.
ஏன் நீங்கள் பார்க்கணும், நீங்கள் தான் சொல்ல முடியும், நீங்கள் தான் சொல்லணும்.
அந்த பாடி லாங்குவேஜில் கேமராக்காக கொஞ்சம் நடிப்பு தெரிஞ்சுது. அபிராமியோடைய பேக்ரவுண்டை பார்த்தோன்னா she is a YouTuber. 7 வருஷத்துக்கு முன்னாலே யூடியூபர். யூடியூபர் ஆகிறது நல்லதா கெட்டதா? நல்லது, வண்டர்ஃபுல்.
இல்லை
அவங்களுடைய பேச்சு, அவங்க எக்ஸ்ப்ரெஷன் எல்லாமே பண்ணுறாங்க. ஆனாலும் இங்கே வந்து அந்த ஜட்ஜு கொஞ்சம் அவங்களுக்கு லீனியன்சி கூட கொடுத்துருக்கலாம். ஆனால் அவங்க பாடி லாங்குவேஜ் அவங்களுக்கு எதிராக சாட்சியம் கூறியது. அவங்க வார்த்தையில் அழுறாங்க, ஐயோ அதோடைய இம்பேக்டை நினச்சி அழுறாங்க. ஆனாலும் கேமரால நம்ம நல்லா வரணும், அழகா மேனிக்யூர்டு நெயில்ஸ், ஒரு நெயில் பாலிஷ்.
ஓ, எப்படி ஜெயிலில் தானே இருந்தாங்க மேம்?
எங்க ஜெயிலில் தான் இருந்தாங்க. எனக்கே ஆச்சரியம்தான். அதே மாதிரி இதை அந்த பொள்ளாச்சி அந்த வாலிபர்கள்ட்டையும் பார்த்தேன், நல்லா ஜிம் பாடி, ஜெயிலில் இருந்து சாப்பாடு இல்லாமல் எலும்புந்தோலுமாயிட்டாங்கன்னு நான் எதிர்பார்த்தேன்.
ஆமாம்.
ஆனால் வாழ்க, இந்தியன் ஜெயில்ஸில் நல்லா சாப்பாடு கிடைக்குது. ஸோ சிலவர்கள் என்னை கடுமையாக பேசலாம். அதாவது சிறை கைதிகளுக்கு இந்த பேசிக், நீங்கள் நல்லா மேக்கப் போட்டு வாரீங்களே, அப்போ இந்த சிறை கைதிகள் என்ன பண்ணாங்க, அவங்களும் தான் பண்ணலாமே, பண்ணலாம். ஆனால் நீங்கள் என்ன சிக்னல்ஸ் கொடுக்கீங்க பப்ளிக்குக்கு, அதான் உங்கள் பாடி லாங்குவேஜ். எனக்கு ரிமோர்ஸ் இல்லை, எனக்கு கில்ட் இல்லை, என் பிள்ளைகளை நானே சாகடித்தேன், கவலை இல்லை. இப்போ அவங்க நல்லா ஒரு பெரிய பிள்ளைகளாக வாலிபர்களாக இருக்கணும், டீன்ஸாக இருக்கணும், அதெல்லாம் அழிச்சு கெட்டி மண்ணில் தோண்டி புதைச்சிட்டேனா. ஆனால் எனக்கு அதை பற்றி கில்ட் இல்லை. How I express myself to the society, அதுதான் எனக்கு முக்கியம். 2 குழந்தைகளை கொன்று ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வந்திருக்கும் போது எவ்வளோ பிளான் பண்ணி அழகாக பண்ணுறாங்க அப்படிங்கும்போது
என்ன என்ன அவங்க நீங்கள் வந்து ஒரு சைக்காட்ரிஸ்டாவே என்ன என்ன தவறாக போயிடுச்சு? ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் வந்து அப்படி பண்ண மாட்டாங்கல்ல, அவங்களுக்கு குற்றம் வச்சிருக்கும்.
ஆன்டி சோஷியல் அல்லது சைக்கோபத் அப்படிங்கலாம். சைக்கோபத் அப்படின்னா இவங்களுக்கு குற்ற உணர்ச்சிங்கிறதே இருக்காது. ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க, ஒரு ஆளை தீர்த்து கட்டுவாங்க. 3,000 ரூபாய் கொடுங்க, இன்னொரு ஆளை தீர்த்து கட்டுவாங்க. இவங்கள தான் நம்ம சைக்கோபத் அப்படிங்கிறோம். தன் பிள்ளைகளை தன் கையாலே கொல்லக்கூடிய ஒரு திறமை பயங்கரமானது, ஒரு நடுங்க வைக்கும் அது ஒரு திறமை. என்னையே நம்பி நான் கொடுக்குற பாலை அப்படியே குடிக்கிற அந்த பிள்ளைக்கு விஷத்தை வச்சு கொடுப்பேன்.
ஸோ இதுக்கெல்லாம் ஒரு கோல்டு பிளட்டட்னஸ் வேணும்.
அவங்க அவங்க இவங்க மட்டும் இல்லை, மற்ற சில சம்பவங்களையும் பார்க்கும்போது நிறைய பெண்கள் வந்து இந்த எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர்ஸில் போகும்போது ஒரு ஆண், நான் கவனிக்கிறது சொல்ல ஆண் பெண்ணுக்கு பாகுபடுத்த நினைக்க வேண்டாம், ஆண் பண்ணும்போது வந்து அவன் வந்து குடும்பத்தை விட்டு ஓடி போகிறான், இல்லை வந்து அந்த பெண்ணை பிரிஞ்சு போகிறான். கொல்றது வந்து மனைவியை கொல்றதோ குழந்தைகள் கொல்றதோ வந்து ரொம்ப ரேராக நடக்கிற மாதிரி ஒரு செய்திகளை வச்சும் டேட்டா வச்சு பார்க்கும்போது தெரியுது. பெண்கள் ஏன் வந்து ஒரு இதே மாதிரி ஒரு அஃபேரில் போகும்போது அந்த குழந்தைகள் ஏன் நான் இல்லாமல் அந்த குழந்தைகள் வாழ மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா? ஏன்னா அந்த குழந்தைகளை விட்டுட்டு போயிருக்கலாம். நீங்கள் அந்த அபிராமி கேரளா போகிறேன்னா போட்டோம், எங்கே வேணாலும் போங்க, அந்த குழந்தைகளை யாராச்சும் பார்த்துக்க போகிறாங்க, ஏன் கொல்லணும்னு நினைக்கிறாங்க?
இருக்கலாம். ஆனால் நிறைய ஆண்கள் குழந்தைய கொல்றாங்க, ஒய்ஃபை கொல்றாங்க, தனக்கு பிறந்த குழந்தைகளையே பெண்களை சந்தேகப்பட்டு கொன்றுறாங்க. ஆனால் நீங்கள் சொல்கிறதும் இப்போ ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் இருக்குது, நம்ம நல்ல தங்காள் கதை இருக்குது, அவள் மட்டும் கிணத்துல விழுந்து செத்து இருக்கலாம், ஆனால் ஒவ்வொரு பிள்ளையா போட்டு தூக்கி போட்டு அப்படிங்கும்போது தான் நமக்கு அது ரொம்ப அதிர்வை ஏற்படுத்துது, பயத்தை ஏற்படுத்துது.
ஆமாம் ஆமாம்
ஏன் பெண் பேயாகிறாள் அப்படிங்கும்போது பல சோஷியல் ஃபேக்டர்ஸ் இருக்குது, சப்ரஸ்ட் இமோஷன்ஸ் இருக்குது, ஒரு சாக்ரிஃபைஸ் அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறாங்க. It is not sacrifice. அது வந்து யாருக்காகவோ இவங்க எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணுறாங்கன்னெலாம் இல்லை, தங்க நன்மைக்காக தான்.
ம்
She stoops to கான்கர்மாங்க. நீங்கள் லாங் டேர்மாக ஜெயிக்கணுமா, அதுக்காக ஷார்ட் டேர்மாக நீங்கள் குனிஞ்சு போயிடலாம். நிறையா பெண்களுக்கு இது தெரியலை. நான் எதுக்காக விட்டு கொடுக்கேன், எதுக்காக இந்த behaviour, short term gains, long term gains. Short term கெயின்ஸுக்காக, இச்சைக்காக, பேசிக் அந்த மிருக குணத்திற்காக. ஒரு மிருகம் எங்கேயும் செக்ஸ் வச்சுக்கிடும், எங்கேயும் இது பண்ணி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு பெண், கடவுளாக நம்ம சமுதாயத்தில் போற்றப்படுகிற பெண், ரொம்ப பேசிக் ஒரு விஷயத்துக்காக தன்னுடைய எல்லாத்தையும் இழந்து ஒரு லாங் டேர்ம் விஷன் இல்லாமல், நம்ம ஜெயிலில் தானே லேண்ட் பண்ணுவோம், நம்மளை பிடிச்சிருவானே, நீ நாகர்கோயில் போய் தமிழ்நாட்டு எல்லையை தாண்டதுக்குள்ள உன்னைய லபக்குன்னு பிடிச்சிருவாங்கல்ல. இது ஏன் தெரியாம போகுது? கிட்டத்தட்ட மென்னுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் கொஞ்சமாவது.
ஆ அவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். போங்க, தனியாக போங்க, குழந்தைகளை விட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்ல தோணுது இந்த மாதிரி செய்திகளை பார்க்கும்போது.
ஆமா, அப்படிதான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஏமா நீ என்ன போ, அந்த குழந்தைகள் எப்படியாவது பொழைச்சிக்கும், உன்னாலதான் அந்த பிள்ளைகள் பொழைக்குதுன்னு எப்படி?
ஆ
இல்லை இல்லை, பிறந்து ஒரே நாளான பிள்ளை பொழைக்கும், தாய் இல்லாமல் பொழைக்கும்.
இல்லை, கிடையவே கிடையாது. குறைச்சிரும்.
அதுக்கு எல்லார்ட்டையும் உள்ள நிறைய முரட்டு ஆண்கள்கிட்ட உள்ள தாய்மை வெளிப்படும். அது வரைக்கும் பிள்ளைய திரும்பி கூட பார்க்காத தந்தை வந்து பிள்ளைய தூக்கிக்குவாரு, சுமப்பார், வளர்த்து எடுப்பார். இதுதான். ஆனா இவங்க என்ன நினைக்காங்க, தன்னை விட்டா தாயே கிடையாது இந்த பிள்ளைக்கு, எல்லாரும் இந்த உலகம் பயங்கரமான உலகம், என் பிள்ளைய எல்லாரும் சேர்ந்து கொன்றுவாங்க, அதுக்கு நானே கொன்றுறேன். இது என்னதான் லாஜிக்குன்னு எனக்கு புரியலை. அதாவது மிருகம்னு ஒன்று இருக்கு. மிருகம் நமக்கு தெரிஞ்ச பக்கத்து நம்ம ரிலேட்டிவ் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து மங்கீஸ் தான்.
ஆமாம்.
ஸோ அந்த மங்கீஸ்க்கு இந்த பிரெயின் கிடையாது. ப்ரீ ஃப்ரான்டல் லோப் அப்படின்னு சொல்லுவோம். மங்கீஸ்க்கு இங்கேருந்து புருவத்துலேருந்து அப்படி போயிடும், இப்படி நல்லா அப்படி வந்து வெல் டெவலப்டு ப்ரீ காண்ட் இது கிடையாது.
ஓ, கிடையாது.
சயின்ஸ் என்ன சொல்லுது? இதுதான் திங்கிங், ஸ்ட்ராட்டஜைசிங், பிளானிங், அனலைசிங். இப்படி செஞ்சால் போலீஸில் மாட்டுவோமா மாட்ட மாட்டோமா? அப்போ சோனம் என்ன நினச்சா, கணவனை கொன்னுட்டு ஜாலியாக நேபாளில் போய் என்னுடைய காதலனுடன், அந்த சின்ன பையன், அந்த பையன் இவளோட வயசுல சின்ன பையன், இவனை கூட்டிகிட்டு போய் நான் ஜாலியாக என்றைக்கும் சுகித்து இருப்பேன்னு தப்பான கணக்கு.
காதலனோட இருக்கு.
ஸோ இங்கே வேலை பார்க்கல. எது வேலை பார்த்துருக்கு? அதுக்கும் கீழே ஒரு மிருகத்துக்கே உரிய அந்த உணர்ச்சிகளின் மூளை, அமிக்டலான்னு சொல்லுவோம்.
ஓ,
இந்த அமிக்டலாங்கிறது உணர்வு, பயம் வருதா, காதல் வருதா, இச்சை வருதா, மிருக குணங்கள் இதெல்லாம். அனிமல்ஸுக்கு பயம் வரும், ஓடி போகும். ஆசை வரும், தேடி போகும். அப்போ போய் அது அதோடைய ஜீன்ல கோடிங் என்னது? உன் சந்ததியை பரப்பீரு, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக பண்ண முடியுமோ. ஒரு குரங்கு ஒரு 10 பெண் குரங்குகளோட ஃபாஸ்ட்டாக பண்ணிட்டு வெளியே போயிடும். ஆனால் ஒரு ஆண் அப்படி கிடையாது. ஒரு பெண், ஒரு ஆண் குரங்கு, அதுக்கப்புறம் அந்த ப்ரெக்னெண்ட்டான அந்த ஒய்ஃப் குரங்க, ஒய்ஃப்னு நம்ம பேர் வச்சுக்குவோம், அது ப்ரெக்னென்ட் பண்ண ஒரு 10 பெண் குரங்குகளை ப்ரெக்னென்ட் பண்ணிட்டு ஜூட். எப்பமாது இந்த பெண் குரங்கு எப்படி இருக்குது, வயிற்று பிள்ளையா இருக்காளே, தாவி தாவி பழம் பறிக்கணுமே, சாப்பிடணுமே, அவள் பிள்ளைகள் எப்படி இருக்குது, ஏதாவது கவலைப்படுமா? இல்லை, கவலைப்படாது. அதுக்கு அது பர்பஸ் முடிஞ்சது, அவ்வளோதான். டாக்ஸுக்கு கூட அப்படித்தான். ஆனால் ஒரு ஆண் அப்படி கிடையாது. மனித ஆண் அப்படி கிடையாது. மனித ஆண் தன் இச்சைகளை அடக்கி, ஆசைகளை அடக்கி எல்லையில போய் சண்டை போடுவார். ஸோ இந்த பேசிக் அனிமல் இன்ஸ்டிங்ஸை அடக்கக்கூடிய ஆள் தான் ஒரு சிறந்த மனிதன்.
இந்த மாதிரி விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னா எப்படி, என்ன என்ன பண்ணலாம்? அதாவது இந்த அபிராமி
அவேர்னஸ் தான். இப்போ ப்ரெஸ் நல்ல அவேர்னஸ் கொடுக்குது. ஆனாலும் பெண்கள் இப்போ ரொம்ப உணர்ச்சி வசப்படுகிறார்கள். அதாவது அவங்க திங்கிங், பிளானிங், பிரெயினை ஆஃப் பண்ணிடுறாங்க. அதுக்கு ரத்த ஓட்டமே போகாது. எல்லாம் எங்கே போகும்? அந்த உணர்ச்சி பிளம்பா இருக்கிற அதுக்கு தான் போகும். சூடு வைப்பாங்க, ஏய் கீழே போட்டுருவான்னு மிரட்டுவாங்க. அப்படி தொங்க விட்டு ஆட்டுற பெண்கள் கூட இருக்கிறாங்க. அங்கே கோவத்தில், ஹஸ்பண்ட் மேலே உள்ள கோவத்தில், மாமனார் மாமியார்கிட்ட உள்ள கோவத்தில், இல்லை இந்த சமுதாயத்து மேலே உள்ள கோவத்தில், இந்த அளவுக்கு ஓவர் ஃபீலிங். இவ்வளோதான் ஒரு விஷயத்துக்கு ஃபீல் பண்ணணும்னா இவ்வளோ பண்ணுறது,
இல்லை, ஆனால் அவங்கள மீறி தான் நடக்குது அது. அவங்களோட
அவங்கள மீறி தான் நடக்குது.
அது ஒரு
வேணும்னு பிளான் பண்ணி பண்றதில்ல, பிளானிங்கே இல்லாமல் பண்றாங்க. அதனால தான் ஈஸியாக மாட்டிக்கிறாங்க.
அவங்க அந்த அந்த உணர்ச்சியோட கட்டுப்பாட்டில் இருக்காங்க. அந்த
உணர்ச்சியுடைய கட்டுப்பாட்டில் போயிடுறாங்க. பிரெயின் ஹைஜாக் ஆயிடுது, அமிக்டலா ஹைஜாக், திங்கிங்கே கிடையாது.
அகைன் நீங்கள் வந்து டெல்லியில் வசிக்கிறீங்க. இந்த கணவரை வந்து திருமணத்துக்கு பிறகு திருமணத்தை ஒட்டி கொல்றது ஹனிமூன் மர்டர்ஸ்னு பேர் வச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து ஒரு 750 நம்ம நம்பர்ஸ்லாம் வந்துச்சு. இப்போ அந்த 4-5 ஸ்டேட்டில் மட்டும் யூபி, மத்திய பிரதேஷ், பீகார்னு. இதெல்லாம் நீங்கள் ஏன் நார்த் இந்தியாவில் கொஞ்சம் அதிகமாக நடக்குதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன அவங்க நார்த் இந்தியாவில் இன்னும் அந்த பெண்கள் வந்து தங்களோட காதலையோ தங்களோட ரிலேஷன்ஷிப்பையோ சொல்லி
ரொம்ப அடக்கப்படுகிறார்கள் பெண்கள்.
நான் ஒன்று
நார்த் இந்தியாவில் த்ரூ தாகம் ஃபவுண்டேஷன், என்னுடைய மகனுடைய சோஷியல் என்டர்பிரைஸ் எஜுகேஷனில் நாங்கள் ஈடுபடுறோம். அங்கே பெண் வந்து ஒரு ஸ்கூலில் முடித்து காலேஜுக்கு போகிறான்னாலே ஒரு பெரிய விஷயம்.
ஓ, அதுவே பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்.
இங்கே வந்து நம்ம எல்லாத்தையும் சேலஞ்ச் பண்ணுவோம், கேள்வி கேட்போம், பிளைண்டு ஃபெய்த்துக்கு போக மாட்டோம். பிளைண்டு ஃபெய்த் வேற, பிலீஃபுக்கு நம்ம போவோம். ஏய், நான் உன்னை நம்பலாமா? கணவனா நீ எல்லாம் சரியாக பண்ணுறியா? ஓகே, என்னுடைய பாதுகாப்புக்காக இருக்கியா? அப்போ நான் பிளைண்டாக ஒரு பிலீஃபில் நீ நல்லவன்தாங்கிற பிலீஃபில் உன் பின்னால் வருவோம். அங்கே அப்படி கிடையாது. கணவன் அப்படின்னாலே அவன் 100% ரைட். அந்த சமுதாயத்தில் ராங் பிலீஃப்ஸ்ன்னு சொல்லலாம், தேவையில்லாத விஷயங்கள். அங்கே வந்து அவளுக்கு சின்ன வயசுலேயே நான் பார்க்குற தவறு, சமுதாயமே அவங்க அப்பா அம்மாவே உனக்கு தோஷம் இருக்குது, தோஷம் இருக்குது, இங்கே செவ்வாய் தோஷம்பாங்க, அங்கே வந்து அந்த மாங்லிக் இது இருக்குது, உனக்கு தாலி நிற்காது, இதுவே அவள் மூளைக்குள்ள சின்ன வயசுல இருந்து அவள் மூளைக்குள்ளே போட்டு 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 வளர்த்துருக்காங்க. அவங்க அம்மா தான் கதறாங்க, ஐயோ தோஷம் இருந்துச்சே, நாங்கள் சரி பண்ணலையே, தோஷம் இருந்துச்சே.
ஓஹோ,
ஆமாம், ரொம்ப பரிதாபமாக இருக்கு. ஆண்கள் வந்து முன்னால் முரட்டுத்தனமாக இருந்தாங்க. இப்போ அவங்களும் அழகாக ஹைலி ரிஃபைன்ட் ஆகுறாங்க. ரிஃபைன்மெண்ட் வரும்போது பெண்கள்கிட்ட மரியாதையாக இருக்கணும், நம்ம அவங்கள நேசிக்கணும், அவங்கள சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரந்த மனப்பான்மையுடன் வருகிறாங்க.
சமமாக நடத்தணும்
ஆனால் அது நிறைய நேரம் வீக்னஸாக அது வெளியே சிக்னல் கொடுத்துருது.
பெண் வந்து நீங்கள் முன்னாடியே சொன்னால் உங்கள் வார்த்தையில் சொல்லலாம், பெண் வந்து நான் அதே எமோஷன்ஸோட இன்னும் அதிகமாக அதை எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க. ஆண் வந்து மஸ்குலினாக இல்லை, அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கோ ஒரு தைரியமாகவும் இல்லை, அவன் ரொம்ப ஃபெமினாக மாறிட்டு இருக்கணும். இதுதான் நம்ம குடும்பங்களில் இருக்க பிரச்சனையா?
எஸ் எஸ், அப்படிதான் சொல்லணும். ஏன்னா பெண்கள் வந்து ஒரு emotional being due to their fluctuating hormones. இவங்களுக்கு எல்லா எமோஷன் தான், ஒரு உணர்வு பிளம்பு தான் பெண்கள். ஆனால் ஆண்களுக்கு வந்து இது நல்லா ஹெட்டு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஹெட் ஸ்ட்ராங் அப்படிம்பாங்க. அவர் இமோஷனலாக இருக்கக்கூடாது. பெண்கள் இமோஷனை ரொம்ப தைரியமாக வெளிப்படுத்துகிறாங்க, அதை பெற்றோர்கள் ஊக்குவிக்கிறார்கள்.
கணவர் வந்து உன் பர்த்டேக்கு காலையிலே விஷ் பண்ணாரா, இந்த பிள்ளைய தூண்டி விடுறது ஒரு அம்மாவா இருக்கலாம்,
ஓ, நிறைய இடங்கள்.
ஒரு அப்பாவா இருக்கலாம். என்ன விலைக்கு வாங்கி கொடுத்தாரு. ஸோ வேல்யூ சிஸ்டமே அடிபடுது. உணர்ச்சிகள் தான் பெருசுன்னு தெரியுது. ஏய், என் கோவம் நான் காட்டக்கூடாதா, என்னை அவங்க வந்து அடிமைப்படுத்தினா, சிறுமைப்படுத்தினா, நார்சிசிசம் பண்ணா நான் எப்படி அடக்குறது? நான் டிவோர்ஸ் வரைக்கும் போவேன், பிள்ளைய கூட கொல்லுவேன். ஏன் ஆசைகள் முக்கியம் இல்லையா? என் கணவர் என்னைய பார்க்கவே மாட்டேங்கார், பேசவே மாட்டேங்கார். அப்போ நான் இவரை தூக்கி போட்டு என்னைய பார்த்து நீ நல்லா இருக்க, பியூட்டிஃபுல்லாக இருக்க, கெட்டிக்காரியா இருக்கன்ட்டு கொஞ்சுகிற அந்த பிரியாணி கடைக்காரன் தானே எனக்கு முக்கியம். அவன் பின்னால தானே நான் போவேன், பிள்ளைய கூட கொன்னுட்டு போவேன். இப்படிப்பட்ட தன்னுடைய உணர்வுகளுக்கு, உணர்வு டிரான்சியன்ட், அதை மறந்தே போயிடுறாங்க.
ஓ,
பிள்ளைகளை பற்றிய நினைப்பு இல்லை, பிள்ளைகளை பற்றி ஏக்கம் இல்லை. ஐயோ இந்த பிள்ளைகளில் நானே கொன்னுட்டனே, இந்த கை தானே கொன்னுச்சு அப்படிங்கிற நினைப்பு இல்லை. அந்த கை அழகாக பாதுகாக்கப்படுகிறது, பரவாயில்ல, அது ஒன்றும் நம்ம அதை குறை அப்படின்னு நான் சொல்லலை, பெரிய குற்றம் அப்படின்னு சொல்லலை.
ஆனால் சட்டம் தன்னை வேலை செஞ்சிருச்சு.
சட்டம் தன் வேலையை அழகா பண்ணிருச்சு.
ஆண்கள் வந்து பழைய மாதிரி ரொம்ப மஸ்குலினா, நிறைய நிறைய சன்லைட்டு, நிறைய டயட்டு, அவங்க தங்களை நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிட்டு
ஆமாம், நான் டாக்டருங்கிறனால அப்படி சொல்கிறேன், ஃபிலசாபிக்கலாக பேசலை, நான் ப்ராக்டிக்கலாக மெடிக்கல் வேர்ல்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இப்போ லேட்டஸ்ட்டு ரிசர்ச் என்ன, சூரிய ஒளி, நேச்சுரல் லைட். நேச்சுரல் லைட் ரொம்ப வேணும் உடம்புக்கு. அது போய் தான் உன்னைய சரியாக்குது, உன் மூளையை மூளையாக வைக்குது. இது வேலை பார்க்காம உன் அமிக்டலா மட்டும் உணர்வு மட்டும் வேலை பார்த்தா எப்படி? இது கண்ட்ரோல் பண்ணணும். என்னதான் இச்சை இருந்தாலும் ஏய் கண்ட்ரோல் போ, உனக்கு பொண்டாட்டி மேலே ஆசை வரலையா உனக்கு? குழந்தை பெற்றுக்கிடணும்னு உனக்கு தோணலையா? ஆனாலும் கண்ட்ரோல், செல்ஃப் கண்ட்ரோல். போய் எல்லையில் போய் நிற்பேன், நான் மூணுக்கு போவேன், நான் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போவேன். ஸோ அப்படி ஒரு கரெக்ட் விஷயங்களை தேர்ந்தெடுத்து, அதுக்காக மூணுக்கு போக சொல்லலைன்னா, நீ வீட்டில் இருந்தாலுமே கண்ட்ரோலை விட்டுறாத. நீ கல்யாணம் பண்ணுறியா, இன்வால்வ் ஆகு, மனைவி மேலே கண்ணும் கருத்துமா இரு. வீட்டுக்குள்ளே யார் வாரா, இவ யார் கூட பேசுகிறா, சிரிச்சு சிரிச்சு ஃபோனில் பேசுவாங்க. மனைவி என்னன்னு கேட்க மாட்டாங்க, பயம். யார்கிட்ட நீ பேசுகிற கேட்க முடியாது. இது சோனம் ரகுவன்சி கேஸ்லையும் நடந்துச்சு. கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஹனிமூனுக்கு கிளம்புறதுக்கு முன்னால 6 மணி நேரம் ரெக்கார்ட்ஸ் சொல்லுது, தன்னுடைய காதலனுடன்.
ஃபோன் பேசி
இதை ஹஸ்பண்ட் நோட் பண்றாரு, தான் அம்மாட்ட போய் சொல்றாரு, 6 மணி நேரம் பேசுறா, என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறா.
அப்பயே கேட்டிருந்தா அந்த பிரச்சனையை தப்பிச்சிருக்கோம்.
ஆமா, நீ ஆண் இல்ல, நீ இல்ல பாதுகாக்கணும் உன் குடும்பத்தை. ஏய் பொண்டாட்டி, நீ யார்கிட்ட பேசுற கேட்க மாட்டியா? அப்படி பயமா உனக்கு? என்ன நீ பேசுற, யார்கிட்ட பேசுற? நீ கூமுட்ட மாதிரி பணத்தெல்லாம் கொடுத்து நீ சொல்ற இடத்துக்கெல்லாம் உன் பின்னால வரேம்மா தாயே.
உயிர்
புது பெண், மணப்பெண், ஒரு புது மாப்பிள்ளை மயங்கிட்டாரு, மூளையே இழந்துட்டாரு. இது ஒரு இமோஷனல்.
டாமினன்ஸ் தான். ஏ தனியா போறோமே, எங்க போறோமே, 4 ஆம்பளைங்க வராங்க, 3 ஆம்பளைங்க வராங்க பின்னால, தனியா இளம் பொண்டாட்டியை கூட்டிட்டு தெரியாத பாதையில தள்ளி விட்டா விழுந்துடலாம். இப்படிப்பட்ட இடத்துக்கு நான் வாரேனே, என் உயிர் மேல உனக்கு கவலை இல்லையா? ஓகே, நீ ஏன் கல்யாணம் பண்ண? அந்த பொண்டாட்டியை காப்பாத்த தெரியறதுக்காகவா? அது நீ அந்த இடத்துக்கு போகாம இருந்திருக்கணும்ல.
Okay, thank you ma'am. நிறைய விஷயங்களை பேசுனீங்க. அது நார்த் இந்தியா வளர்ந்து அங்கேருந்து என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயங்களையும் பேசுனீங்க.
ம்.
அதான் இப்போ நீங்கள் ரொம்ப அழகாக அந்த நவீன குடும்பங்கள் நடக்கிற பிரச்சனைகளை ஆண் என்ன தப்பு பண்ணுறாங்க, பெண் என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
ம்.